எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் என்று ஒவ்வொரு நாளும் நான் சுவாசிக்கின்ற நேசிக்கின்ற என்னுயிர் தமிழை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். எனக்கு பின்னால் நிறைய பேச இருப்பதால் நான் சுருக்கமாக சில கருத்துக்களை நம்முடைய முதல்வரினுடைய இந்த பிறந்த நாள் விழா எதற்காக நாம் கொண்டாடுகிறோம் என்பதை என் அன்பு மக்களிடத்திலும் பகிர விரும்புகிறேன். சகோதரி சொல்வதைப் போல இந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமாக பெண்கள் அமர்ந்திருப்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. முதலில் இந்த மேடைக்கு நன்றியை சொல்ல வேண்டும். எதற்காகவென்றால், முதலில் ஒரு பெண்மணியை மேடைக்கு அழைத்து பேச வைத்ததும், பிறகு நானும் ஒரு பெண்ணாக எனக்கு மேடை அழைத்து பேச வைத்ததற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட கழக முன்னோடிகளுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு மக்கள், இந்த இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துகிறது, நாம் எதற்காக இங்கு நாம் கூடியிருக்கிறோம், என்ன பேச இருக்கிறார்கள் என்று நீங்கள் அனைவரும் சிறிது நேரம் செவிமடுத்து கேட்க வேண்டும். எதற்காக இந்த பொதுக்கூட்டம்? நம்முடைய முதலமைச்சரினுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம். அவரினுடைய பிறந்த நாள் மார்ச் 1ஆம் தேதி முடிவடைந்து விட்டது. பல நாட்கள் ஆகிவிட்டது. எதற்காக நாம் அவருக்கு பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும்? இப்படிப்பட்ட முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். இன்னும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நீடிக்க வேண்டும். ஏனென்றால் என் அன்பு மக்கள், என் வயதில் மூத்தோர்கள் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். நம் வீட்டில் ஒரு மகனாக, ஒரு தந்தையாக, சகோதரனாக நலத்திட்டங்கள் மூலமாக நம் இடையே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் உணர வேண்டும். எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட முதலமைச்சர் எந்த மாநிலத்திலும் இருந்திருக்கிற மாட்டார்கள். ஒரு வியப்புமிக்க முதலமைச்சராக, அனைத்து மாநிலங்களும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக, மக்களோடு மக்களாக ஓயாது உறங்காது அனுதினமும் நம் மக்களுக்கு, தாய்மார்களுக்கு, முக்கியமாக எண்ணிலடங்காமல் இங்க உட்கார்ந்திருக்கீங்க பாருங்க பெண்கள், அனுதினமும் பெண்களுக்கு என்ன திட்டங்களை வழங்கலாம், நம் பெண்களை எப்படி முன்னேற்ற வழிக்கு சென்று கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் சகோதரி சொன்னது போல நாம் அடுப்பாங்கரையில் இருப்பதை விட நாம் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்க வேண்டும், பெண்கள் எல்லா இடத்திலும் முன்னேறி போக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தை நமது ஆசானாக இருந்து நம் பின்னால் நமக்கு வலு சேர்த்து கொண்டிருப்பவர் நம்முடைய முதலமைச்சர். அதற்காக இந்த பிறந்த நாள் பொதுவிழா. என் அன்பு மக்கள், மிகப்பெரிய ஒரு கொடுமையான கொரோனா காலத்தில் அவர் ஆட்சி பொறுப்புல உட்கார்றார். உங்களிடத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஒரு மாநில கட்சி, ஒரு அரசியல் கட்சியில் ஒரு தலைவராக இருப்பவருக்கு ஒரு உச்சகட்டமான ஒரு பெருமிதம், மகிழ்வு என்பதென்றால் முதலமைச்சராகிறது. அப்படிப்பட்ட முதலமைச்சராக கொரோனா காலத்தில் அமர்கிறார் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். எல்லோருக்கும் ஒரு புன்னகை இருக்கும், எல்லோருக்கும் ஒரு பூரிப்பு இருக்கும், உலகாகிதம் இருக்கும். அது அவரிடத்தில் இல்லை. ஒரு விதமான இறுக்கம் இருக்கிறது, ஒரு விதமான கலக்கம் இருக்கிறது. ஏன்? நம் மக்கள் கொரோனாவால் செத்து கொண்டிருக்கக்கூடிய காலம். அந்த கொடிய நோயால் ஒருவரை ஒருவர் நம்ம பார்த்துக்க முடியல, நம் உறவினர்களை ஒருவரை ஒருவர் நம்ம பார்த்துக்க முடியல. அப்படிப்பட்ட நேரத்தில் அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். எந்த நேரத்திலும் அவர் முகம் இறுக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு மோடியின் ஒரு பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோமே, அந்த மோடி ஓடி ஒளிந்து கொண்டிருந்தார் அந்த கொரோனா காலத்துல. என்னைக்காவது வந்து 56 இன்ச்சுக்கு சொந்தக்காரர் மோடி என்று பேசுகிறாரே, அந்த கொரோனா காலத்தில் என்றாவது ஒரு நாள் வந்து தைரியமாக மக்களுக்காக இறக்கப்பட்டிருப்பாரா? ஆனால் தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தாலும் என் மக்கள் தான் முக்கியம். முக்கியமாக ஒவ்வொரு நாளும் அன்றாடமாக கொத்தனாராக, சித்தாளாக, ஒரு சுயதொழில் சொல்லக்கூடிய ஒரு அன்றாட குறுந்தொழில் செய்யக்கூடியவர்கள். ஒரு பொது முடக்கம் என்ற பெயர்ல வீட்டுல அடங்கி கிடந்தோம் பாருங்க, முடங்கி கிடந்தோம் பாருங்க. அப்ப என் மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? ஒரு பொறுப்பேற்றவுடன் அவர் நினைத்தது என்னவென்றால், என் மக்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள், அவர்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டிற்கு என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று அந்த நேரத்திலேயே 4000 ரூபாயை வழங்கியவர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதற்காக நாம் அவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். என் அன்பு மக்கள், இந்த இடத்தில் பெருந்திரளாக பெண்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். சகோதரி சொன்னதை போல முன்னொரு காலத்தில் நாம் முடங்கி கிடந்தோம். இளம் பெண்கள் விதவை என்ற பெயரில் நம்மை முடக்கி கிடத்தினார்கள். 13 வயதில் குழந்தை திருமணத்தை நடத்தி அதில் கணவர் இறந்து விட்டால் நம் பிள்ளைகளுக்கு மொட்டை அடித்து ஒரு மூலையில் உட்கார வைத்து அந்த பிள்ளையினுடைய வாழ்வையே சிதைத்திருந்தார்கள். அதற்காக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் நமக்காக பெண்ணுரிமைக்காக போராடி இன்று அனைத்து துறைகளிலும் என்னை போன்ற பெண்கள் உட்பட இன்று மேடையில் நின்று உரிமையோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம் நம் பின்னால் அரணாக இருக்கிறது என்பதை என் அன்பு பெண்கள் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். என் அன்பு மக்கள், நம் அனைவரும் 1000 ரூபாய் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் நமக்கு வழங்குறாங்க. அதனுடைய பேர் என்ன தெரியுமா?
கலைஞர் உரிமை தொகை திட்டம். என் பெண்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிற பொழுது, என் பெண்கள் உரிமை இல்லை, நீ உரிமையற்றவள் என்று பேசப்படுகிற போது, என் பெண்கள் உரிமை உனக்கு உண்டு, உனக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லி கலைஞர் உரிமை தொகை என்ற, கலைஞர் உரிமை தொகை என்ற பெண்களுக்காக ஒரு உரிமை என்ற பெயரை அதில் சேர்த்து 1000 ரூபாயை மாதம் மாதம் வழங்கியவர் தான் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதைத்தான் பாரதி அவர்கள் பாடுவார்கள். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதி உரக்க பாடுனா பாருங்க. இன்னைக்கு அந்த பாடலை நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பாடுவதாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த மோடி அரசாங்கம், இந்த ஒன்றிய பிஜேபி சங் பரிவார் கூட்டம் நம்மை அடக்க நினைக்கிறது. நம்முடைய இனிமையான தமிழ் மொழியை அழித்து ஒழித்து விடலாம் என்று நினைத்துவிட்டு இந்தியை நம்மிடத்தில் புகுத்தி நம் பிள்ளைகளை இந்தியை படிக்க வைத்து திணிக்க வைத்து நம்முடைய தமிழ் மொழியை அடையாளம் இல்லாமல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பது மத்தியில் நம்முடைய முதல்வர், நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம், நாம் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கேயோ ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு நம்முடைய முதல்வர் நமக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ யாராக வேண்டுமானாலும் இரு, எந்த கொம்பனாக வேண்டுமானாலும் இரு, என் மக்களுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை நீ இழைத்தாயானால் உன்னை எந்த விதத்திலும் எதிர்ப்பதற்கு திராவிட கொள்கைகள் என்றும் பயங்கரமான முறையில் அரணாக எங்கள் பின்னால் நிற்கும் என்று மேடை மேடையாக நம்முடைய முதல்வர் முழங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை என் அன்பு மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே என்னுடைய அன்பு மக்கள், உங்களிடத்தில் ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இன்னும் எண்ணற்ற திட்டங்களை நம்முடைய அன்பு முதலமைச்சர் நமக்காக பல திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் எண்ணற்ற திட்டங்களை நம்மிடத்தில் இன்னும் ஆசானாக, ஒரு அரணாக, பிள்ளையாக, சகோதரனாக நம்மிடத்தில் அவர் வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும் என்பதை உங்களிடத்தில் உரக்க கூறி, என் அன்பு மக்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது உதயசூரியன் என்ற சின்னம் ஓங்கி நின்று கொண்டிருக்கும். நீட் தேர்வை கொண்டு வந்த இந்த ஒன்றிய பிஜேபி அரசை அழித்துவிட்டு இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்ந்து கொண்டிருப்பவரை ஓட ஓட விரட்டிவிட்டு என் அன்பு மக்களுக்காக என்றும் நின்று கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சரை மறுபடியும் அரியணையில் ஏற்றுவோம் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.